7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படி. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் அண்ணா.
வணக்கம், வாருங்கள்.
தமிழ் பேசும் மக்களுக்கும் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன மாதிரி
என்ன மாதிரி வார இறுதியில நிறைய சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தது.
ம்.
சாதாரண உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வந்தது. ஆனா சாதாரண பரீட்சை பெறுபவர்களும் வரப்போகுது.
அதாவது ஓம் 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 ஓம். இந்த உயர்தர பரீட்சை பெறுபவர்களை பொறுத்தவரையில ஏ அப்படின்ற அந்த புள்ளி இருக்கு தானே, அந்த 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 தரம், அந்த ஏதர சித்தி அப்படின்றதுல பெரிய அளவில், அதாவது 9457 மாணவர்கள் 3 பாடங்களிலும் ஏதர சித்தியை பெற்றிருக்கிறார்கள்.
ஆமாம், ஏதர சித்தி. ம் ம் அதே மாதிரி 3 பாடத்துல சித்தி அடையாத ஆட்கள் அன்னைக்கையும் கூட 29,000 சொச்சம்.
ம். ஓ, அதை நாங்கள் சொல்லத்தானே வேணுமோ? ம்
மற்றதுன்னா நிறைய விஷயங்கள் இப்படி நடந்தது வீக்கெண்டில்.
ம் ம்
பாப்பரசர் நல்லடக்கம் நடந்து முடிஞ்சிட்டு நிறைய உலகத்தலைவர்கள்லாம் போயிருந்தாங்க.
ம்.
சமூக வலைத்தளங்கள் அதிகமாக அந்த செய்திகள்லாம் வந்திருந்தது.
ஓ, லட்சக்கணக்கானோருடைய அந்த கண்ணீர் அஞ்சலிக்கு மத்தியில விடைபெற்று சென்றார் புனித பாப்பரசர்.
அதே மாதிரி நாங்கள் ஒன்றா படிப்போம் என்ன இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகைன்ற பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு மே 6ஆம் தேதிக்கு முன்னர், அதாவது எலெக்ஷனுக்கு முன்னர் நினைக்கிறேன், என்ன ஒப்பந்தங்களை வெளியிடுங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்திருக்கிறது.
ம் ம் ம்
இந்தியாவுடன் நிபந்தனையோடு எதற்காக ஒப்பந்தம் கையெழுத்தப்பட்டது என்றும் கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன ஒப்பந்தங்கள் என்று சொன்னா, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில ஒரு நட்பு ரீதியான ஒப்பந்தம் கையெழுத்த இடப்பட்டதானே, அதுல என்னென்னத்தை நீங்க ஒப்பந்தம் இட்டீங்க என வெளிப்படுத்துவதற்கு எதற்காக அனுமதிக்காக காத்திருக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க.
ம் ம்
அவ்வாறானது ஒரு நிபந்தனைகளுடன் ஏன் அரசாங்கம் ஒப்பந்தம் கையெழுத்திட்டது என்று கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக மே 6ஆம் தேதிக்கு முன்னர் இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் வெளிப்படாவிட்டால் அரசாங்கம் தாய்நாட்டின் இறையாண்மையை காட்டிக் கொடுத்துள்ளதாகவும் கருதப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம். யார் அது?
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா அண்ணா அவர் தான் கேள்வி எழுப்பியிருக்கிறார், வெளியிட சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம். சரி சரி. என்னடா, ஓ, முதல் இவர்கள் ஆளுங்கட்சியில் இல்லாத நேரத்தில், அதாவது எதிர்கட்சி பக்கம் இருக்கும்போது, இல்லாட்டி சாதாரணமான கட்சிக்காரர்களாக இருக்கும்போது சில எம்பிக்களை மட்டும் நாடாளுமன்றத்தில் கொண்டிருந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒப்பந்தங்களை பகிரங்கப்படுத்த வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நிறைய சத்தமாக குரல் கொடுத்தாங்க.
வெளியிடுவாங்களா ஒப்பந்தங்களை சொல்லுவாங்களா என்னென்ன? ஓ, கொத்து கொத்துட்டு கொத்துவாங்க,
எண்ணிக்கை குறைவாக இருந்தது, ஆட்கள் எண்ணிக்கை, ஆனால் சத்தம் நிறைய அதிகமாக இருந்தது.
நிறைய இருக்கும்.
ம்
என்னன்னா இப்ப இவங்கள எதிர்கட்சிகள் நிறைய இருந்தாலும் ஆனா அவங்க சத்தம் குறைவு அண்ணா
ம். சத்தம் போட்டாலும் வெளிப்படுத்துற மாதிரி தெரியலையா?
தெரியல, அதனால அப்ப குறைவா சத்தம் போடுறாங்க போல இருக்கு.
ஒப்பந்தங்கள்ல என்னெல்லாம் உள்ளடக்கி இருக்கிறீங்க வெளியில சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ரைட். இன்று இலங்கை வருகிறது ஐரோப்பிய ஒன்றிய குழுவாமண்ணா.
அந்த GSP plus சலுகை சம்பந்தமா பேசுறதுக்காக.
ஆமா ஆமா ஆமா, சம்பந்தமாக தபால் மூல வாக்களிப்பு நாளையுடன் நிறைவாமண்ணா.
ம் ம்
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நாளையுடன் செவ்வாய்க்கிழமை நிறைவடைகிறது என்ற செய்தியும் வந்திருக்கு.
உயிரியல் விஞ்ஞான பிரிவில் குருநாகல் மாணவிதான் முதலிடம் எடுத்திருக்கிறாங்க.
ம்.
இலங்கையில ஃபர்ஸ்ட் அடிச்சிருக்கிறா.
ம்.
பௌதிக விஞ்ஞான பிரிவில் பருத்தித்துறையின் கந்ததாசன் ராசராஜ் இரண்டாம் இடம்.
ம்ஹ்ம்.
யாழ் இந்து கல்லூரி ஹிந்து காலேஜ் மாணவன் உயிரியல் விஞ்ஞான பிரிவில் மூன்றாம் இடம். இவங்க ரெட்டையர்கள்.
ம்ஹ்ம்.
என்ன ரெட்டையர்கள்.
ம்.
அவங்களோட அப்பா வந்து யாழ் மருத்துவமனையில் பிரதி பணிப்பாளராக கடமையாற்றி கொண்டிருக்கிறார்.
ம்ஹ்ஹ்ம்.
ரெண்டு பேரும் ட்வின்ஸ் பாய்ஸ். இந்த பாய்ஸ் வந்து வெரி குட், நல்ல வாழ்த்துக்களை சொல்லணும் அவங்களுக்கு.
ம்.
என்ன கட்டிக்கார பொடியல் நல்லா இணைந்தே சாதித்திருக்கிறாங்க.
ஆமா. இணைந்தே பிறந்து இணைந்தே சாதித்திருக்கிறார்கள்.
அது மாவட்ட மட்டத்திலும் சாதிச்சு தேசிய ரீதியிலும் சாதிச்சிருக்கிறாங்கன்னா இரண்டு பேர்ல பாத்தீங்கன்னு சொன்னா சரவணன் ஆகிய இரண்டு சகோதரர்களும் மாவட்ட மட்டத்தில் முதல் இரு இடங்களை பிடித்திருக்கிறாங்க.
ம்.
இவர்களில் ஜமுனானந்த பிரணவன் மாவட்ட நிலையில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் மூன்றாம் இடத்தையும், ஜமுனானந்த சரவணன் மாவட்ட நிலையில் இரண்டாம் இடத்தையும் தேசிய ரீதியில் ஐந்தாம் இடத்தையும் பெற்றிருக்கிறாங்கன்னா.
ம்.
குறித்த மாணவர்களின் தந்தை ஜமுனானந்த யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளராக தற்போது கடமையாற்றி வருகிறார். வெரி குட், வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்.
ம்ஹ்ஹ்ம். சரி, சரி. ம். ம்.
அதே மாதிரி பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிக்க 64.73% மாணவர்கள் தகுதியாமண்ணா. 9457 பேர் சகல பாடங்களிலும், அதாவது ஏ சித்தி பரீட்சைகள் ஆணையாளர் சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த ஹோலஃப் என்று சொல்லக்கூடிய மூன்று பாடங்களிலும் அந்த சித்தி அடையாதவர்கள் 29,244 பேராம்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
29,244 பேர் மூன்று பாடத்திலும் சித்தி அடையலையா.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ரைட், அந்த சரி அப்படி செல்லுதுன்னா மற்றது என்ன ரணில் ஐயா அன்றைக்கு ஆஜராவாரா? லஞ்ச விசாரணை ஆணைக்குழுவில் ரணில் என்று ஆஜராவார் என்று கேள்விக்குழு வந்து இன்றைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு.
ஆ. ம். ஏற்கனவே சொல்லியிருந்தார், அவருடைய சட்டத்தரணி வெளிநாடு போயிருக்கிறார். வந்தா பிறகு சந்திப்பேன்.
ஆ
சில நேரத்தில் வந்துட்டார் போல. ம்.
வந்துட்டார் போல, பண்ணி போவேரோ பாப்போம் என்ன.
போனா பிறகு சொல்லுவோம் நாங்கள். ம்.
ஆனா எம்பி பதவியை துறப்பதற்கு நான் தயாராம். அதாவது இந்த கார் என்ன கார் கார் கோ அந்த ஒரு ஜோக்கில் வருமில்ல படத்துல கார் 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 அப்படின்னு சொல்லி.
ஓ ஓ.
அதே மாதிரி இந்த எமது ஆட்சியில் 12 லட்சம் ரூபாவுக்கு விட்ஸ் காரை கொள்வனவு செய்ய முடியும் என்று நான் ஒருபோதும் குறிப்பிடவில்லை என்று குறிப்பிட்டதாக இப்ப சொல்றாங்களாம்.
ம். ம். ம்.
ஆனால் அதை நிரூபித்தால் தான் வந்து பதவி விலக எம்பி பதவியை துறப்பதற்கு தயார் என்று சொல்லி இவர் சொல்லியிருக்கிறார்.
ம். யார் யார் யார்?
தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் சவால் விடுத்திருக்கிறார்.
அப்படியே
பேரே வருது எனக்கு வாயில.
தயவு செய்து நீங்க போய் அந்த இணையதளங்கள்ல போய் பாருங்க.
நளின் கேவகே.
நீங்கள் சொன்னது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கே தெரியும்.
அது அரசாங்கத்தை சொல்றாங்கன்னா பொய்யர்கள், அரசாங்கம் ஒரு பொய்யர்கள் வாழும் கூடாரமாம்
பொய் சொல்லலைன்னு ஒரு பொய் சொல்றாங்களாம்.
ரெண்டு.
அதாவது இந்த அரசாங்கம் என்னன்னா பொய்யே சொல்லாதன்ட்டு ஒரு பொய் சொல்றாங்களாம்.
அதுதான் அவ எப்படி சொன்ன வேலாண்டா.
என்று என்று கூட அந்த கிட்ட முஜிபுர் ரஹ்மான் சொல்லியிருந்தார்.
ஓ இந்த கார் சொன்னவங்களா
சொன்னவங்களா இல்லையான்றத கடந்த கால வீடியோக்குள்ள போய் பார்த்தா தெரியும் தானே.
இணையதளங்கள் அதுகளை போய் பாருங்க.
வீடியோக்குள்ள பாருங்க, சொன்னாங்களா இல்லையா. அது விட்ஸ்கார 12 லட்சத்துக்கு கொடுக்க முடியும் என்றெல்லாம் சொல்லப்பட்டதாக தான் எங்களுக்கு மேல அப்படி எல்லாம் கேட்குது.
சரி, நான் விடுங்க, நான் எலெக்ஷனும் நெருங்கி கொண்டு வருது. கனடாவில் கூட்டத்தினர் மீது கார் மோதியதில் பலர் உயிரிழப்பு. நீங்கள் என்ன காய்ச்சிங்க? என்ன கனடாவில் வன்கோவர் அந்த நகரில் ஒரு இது வீதியோர களியாட்ட கொண்டாட்டம் நடந்திருக்கு போல இருக்குன்னா, அந்த நிகழ்வின் போதும் கூடியிருந்த கூட்டத்தினர் மீது கார் மோதியதில் 9 பேர் உயிரிழந்திருக்கிறாங்கண்ணா, பலர் காயமடைஞ்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்
உலகம் இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகள் என்ன என்ன? அப்ப இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறது என்னன்னா, இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாகணும் இவர் சுமந்திரன் சொல்லியிருக்கார், வவுனியா வடக்கு ஆளும் தரப்பிடம் சென்றால் இனப்பரம்பலை மாற்றியமைப்பராமனா, இனப்பரம்பலை மாற்றியமைப்பர்.
சொல்லுங்க. ம்
போருக்கு பின்னர் கடும் போகத்தில் குடியேற்றம் நடக்குதாம் அங்கால.
ம் ம்
இந்த ஆபத்தை உடனடியாக நீக்க வேண்டும் என்று சுமந்திரன் வலியுறுத்தியிருக்கிறார்.
இப்போ மாறிதான் இருக்கா, மாறிக்கொண்டு போதாம். இன்னும் வேகம் கூடிருமா கை மாறினால்.
ஆமாம், இனப்பெரம்பலை.
ம் ம்
ஆமா. அதே மாதிரி இன்று விசாரணைக்கு வருமாறு ரணிலுக்கு இறுதி அறிவிப்பாமனா, லாஸ்ட் வார்னிங்கோ.
ம்
ரைட் ரைட். ட்ரம்பை வைத்து ஏமாற்ற முயற்சியா எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கேள்வி கேட்டிருக்கிறார். 9458 அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த இந்த தீர்வை வரி தொடர்பில் சாதகமான முடிவு கிட்டியுள்ளதாக
ஏன் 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 அப்படி சொல்லப்பட்டது? வெரி வெரி தீர்வு. ம். இல்லை, என்னென்றால்
அனுரகுமார சொல்லியிருக்கிறார். அவன்
எதிர்கட்சி தலைவர் சொன்னதை நான் பார்த்தேன். அது என்னென்றால் எப்படி சொல்றாருண்டா, இந்த அரசாங்கம் சொல்லுதாம் மக்களை எப்படி ஏமாற்றாங்களாம்.
அதான் நீங்க டக்குட்ட குறுக்கிட்டு கேட்டீங்களே
தாங்கள் எழுதின ஒரு கடிதத்தை வாசிச்சா பிறகு ட்ரம்ப் அந்த 90 நாட்கள் கால அவகாசத்தை அறிவித்தாராம் என்று இந்த அரசாங்கம் சொல்கிறதாம்.
சொல்லுதான் என்ன?
யார் காதுல பூ வைக்க பாக்குறீங்க? இந்த இங்க இலங்கையிலிருந்து அனுப்பப்பட்ட கடிதத்தை வாசிச்சுட்டு தான் அவர் இந்த முடிவு எடுத்தாரா? இல்ல, அவர் பொதுவா எடுத்த முடிவு அது. எல்லா நாடுகளும் முன்வைத்த கோரிக்கைகளை அடிப்படையாக வைத்து எடுத்த முடிவு அது.
ஓ
யார் ஏமாத்துறீங்க? இந்த மூன்றாவது தடவை ஏமாத்த பாக்குறீங்களா என்று கேட்டார்.
ரெண்டு கேட்டுக்காரு.
ம்
எதிர்வரும் டிசம்பரில் மின் கட்டணம் 3 மடங்கு உயருமாம். ஆச்சரிய குறியோடு நியூஸ் வந்திருக்கணும் செய்தி.
ம்
அடுத்தது
அவர் நீங்க இந்த செய்தி அப்படி ஆச்சரியக்குறியோடு சொல்லும் போது இலங்கை இந்த பொருளாதாரம் நவம்பர் மாதத்துல வீழ்ச்சி அடைந்து போகும் என்று வஜிர அபேவர்தன சொல்லியிருக்கிறார்.
பாத்தீங்களா, தலதா கண்காட்சி நேற்றுடன் நிறைவுக்கு வந்திருக்குன்னா, ராஜபக்சர்களின் ஒப்பந்த குற்றங்கள் பலவற்றை செய்தவர் பிள்ளையானாமண்ணா ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், முன்னாள் அமைச்சர்கள் 3 பேர் விரைவில் கைதாவார் வேறு வழியில சொல்லியிருக்கிறார். அவர் இப்ப ஊர் ஊரா போறார் தானே ஒரு இடங்களா, அதில் போயிட்டு இப்போ ஏற்கனவே 3 முன்னாள் அமைச்சர் ஒருவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிறாராம்.
ம் பிரசார நிகழ்வுகளுக்கா? ம் ம்
முன்னாள் அமைச்சர்கள் 3 பேர் கைது செய்திருக்கிறாங்க.
ம்
என்ன 3 பேர் மிக மிக விரைவில் கைது செய்யப்படுவார்.
ம்
GSP plus தொடர்பில் ஆராய ஐரோப்பிய குழு ஒன்று இன்றைக்கு வருகிறது இலங்கைக்கு. தேர்தல் காலத்தில் பாதாள குழுக்களால் அச்சுறுத்தல் தடுப்பதற்கு போலீசார் நடவடிக்கை ஆமண்ணா. 500 கிலோ கெரோயின் இன்று எரித்து அழிக்கப்படுமா, பிடிபட்டிருக்கு போல எரிக்க போறாங்க.
ஹீரோயினை எரிக்க போறாங்களாம்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் ராஜபக்சர்கள் மூடி மறைப்பதற்காகவே இந்த டேன் பிரியசாத் கொலையா மனித உரிமைகள் செயற்பாளர் சிறந்த அமரசிங்க சொல்லியிருக்கிறார்.
ஆஹா.
அதே மாதிரி தமிழக கோட்பாடு சிதைவதற்கு தமிழகனா என்னென்ன தமிழீழ கோட்பாடு சிதைவதற்கு உட்கட்சி மோதல்களை காரணம் என்று பேராசிரியர் ரமேஷ் அப்துல்லா யாழ்ப்பாணத்தில் தெரிவிச்சிருக்கிறார்.
தமிழ்.
இந்த எப்படி வந்திருக்கு. அப்புறமா என்ன விழா இன்றைக்கு முற்பக்க செய்திகள் என்ன பார்த்தாச்சு தினக்குரல் பத்திரிகையில.
சரி சரி சரி.
சொல்ல போறீங்களா?
இல்லை, ஓகே, உங்களுடைய சேவையை நீங்கள் முடித்து விட்டீர்கள்.
முடித்துவிட்டு மேல வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில் ஒரு தேர் வந்திருக்கு, புகைப்படம் வந்திருக்கணும்.
ம்
திருக்கோணேஸ்வரர் கோணேஸ்வரர் பெருமாளின் வருடாந்த தேர் திருவிழா நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை இடம்பெற்றது.
ம்
இதன் போது ஆலயத்திலிருந்து கோணேஸ்வர பெருமான் விசேட அபிஷேக ஆராதனையுடன் எழுந்தருளி பக்தாடியார்கள் புடைசூழ தேரில் பவனி வந்த போது வந்திருக்கணும் தேர்.
ம் திருகோணமலையை பொதுவாக சிவபூமி என்று சொல்வார்கள். ஆகவே நேற்று மிக முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி,
பாரு, நான் போட்டு வரேன். நல்ல நல்ல பாடல்களா போடுங்க. நாளைக்கு சந்திப்போம். என்ன, பாய், டாடா.
நன்றி.
பேப்பர் படியன் போறா.